ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். நம்ம மாயா வந்து கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க. இவன் இங்கே இருக்கானா, அப்போனா என்ன நடந்திருக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மாயா வந்து கார்த்தியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலார் நடித்து அந்த முகமுடி போட்டிருக்காங்களே அதை வந்து எடுத்துடுறாங்க. அடா பாவி, உன்னால தான்டா எங்கள் பெரியம்மா வந்து அங்கே இருக்காங்க, நீ இங்கே தான் இருக்கியா, அப்போனா இது எல்லாம் வந்து கூட்டுக்கலவாணி தனமா, நீ இன்னமும் இருக்கியாடா அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் பெரியம்மா எவ்வளோ தெரியுமாடா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதுவும் ஒன்னால நீ போயிட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கடா. அவங்க வேற வந்து கதிர்க்காக இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்க வேணாம், உண்மையிலேயே வந்து என்ன நடந்திருக்கோ அதை வந்து சொல்லிடுவோங்கிற மாதிரி சொன்னாங்களேடா, இது எல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி கணத்திலே பலார் பலார்னு நடிக்கிறப்ப இனிமேட்டுக்கு இருந்தானா வந்து அத்தையும் அப்பாவும் மாட்டிப்பாங்க, நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட வேண்டியதான்னு சொல்லி மாயாவை தள்ளிட்டு வேக வேகமாக பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. மாயா வந்து ஆட்டோவில் வந்து பின் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. மாயா என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. மாயா வந்து அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் வந்து வழக்கறிஞர் வந்து ஜானகி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா நீங்கள் என்ன முடிவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அம்மா இப்படியெல்லாம் வந்து சொல்லாதீங்கம்மா, அப்புறம் பிரச்சனையாயிடும். எனக்கு கதிரோட வாழ்க்கை தான் முக்கியம், நான் வந்து உண்மையை தானே சொல்கிறேன், அதனால் எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா. சரி முடிவாக இருக்கீங்க, அவங்க இது மாதிரி தான் சொல்ல போகிறேங்கிறாங்க. சரி நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கங்கிற மாதிரி வழக்கறிஞர் மாட்டுக்கும் குருவரன்ட்ட வந்து பேசிட்டு அவங்க மாட்டும் வந்து கடந்து போகிறாங்க. அந்த இடத்துல என்னம்மா இப்படி பண்ணுறீங்க, நீங்களும் எனக்கு அம்மா தாம்மா, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்கம்மா, எப்படி பேசணுங்கிறத நான் சொல்லித்தரேங்கிற மாதிரி குருவரன் வந்து பேசுகிறாங்க. எனக்கு வேணாம்ப்பா, நான் வந்து ஒரு விஷயம் ஆசைப்பட்றேன், எனக்காக நீ அதை மட்டும் செஞ்சால் மட்டும் போதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன விஷயம்? நான் கடைசியாக வந்து உள்ளே போய் எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு முன்னாடி ரகுராம் கிட்ட வந்து பேசணும், அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணித்தா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா இப்போ பேசுகிறீங்களா அப்புறம் பேசுகிறேன், நான் அப்புறமேட்டு பேசிக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா வந்து ஆட்டோவில் வந்து தேடி தேடி தேடிட்டு இருக்காங்க. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே, நீங்கள் எப்படி இருந்தாலும் அவனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து நாங்கள் ஈஸியாக வந்து அவனை பிடிக்க முடியும், அப்போ தான் எங்கள் பெரியம்மாவை காப்பாற்ற முடியும், சரிம்மா நான் போகிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்க கூட்டமாக வந்து நிற்கிறாங்க போல இருக்குது. மாயா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்து அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. நமக்கு ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. மாயா பின்னாடி வராளா வராளான்னு பார்க்கும்போது தான் கார்த்தி வந்து இது மாதிரி வந்து கீழே வந்து உட்காந்துடுறாப்புல, அசந்து வந்து தூங்கிடுறாரு அந்த இடத்துல. உடனே நாலஞ்சு பேர் வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்காக வந்து டக்குன்னு வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டாங்க. கார்த்தியோட பைக்கையும் வந்து ஓரமாக எடுத்து வச்சனால சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த இடத்துல நம்ம மாயாக்கு.
சரி கதிரோட உதவி இல்லாமல் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, கதிர் எங்கே இருக்க, வீட்டில் இருக்கியா, நான் உடனே வீட்டுக்கு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்க்கலான்னு மாதம் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. நான் உன்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்ல போகிறேன். எனக்காக என் பெரியம்மா வந்து எல்லாமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க தெரியுமா? ஆமாம் தெரியும். இது வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லாத உண்மையெல்லாம் நான் உன்கிட்ட சொல்ல போகிறேன். கார்த்தி இங்கே தான் இருக்கான், நான் இப்போ தான் பார்த்தேன். என்ன மாயா சொல்கிற? அப்புறம் எதுக்கு வந்து ஜானகி அம்மா வந்து இது மாதிரிலாம் வந்து சொன்னாங்க அத்தை வந்து அப்படின்னு சொல்லும்போது, யார்கிட்டையும் சொல்லாத நான் வந்து தான் உன்கிட்ட சொல்ல போகிறேன். நல்ல அன்னைக்கு கார்த்தி காணாம போன அன்னைக்கு நானும் ஜானகியும் வந்து அவங்கள வந்து பார்த்தோம், என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்படி முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நான் வந்திருப்பேன்ல உங்கள் கூட, அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன்ல. கரெக்டு தான், அவன் இப்போ வந்துட்டான், அவன் எங்கே இருக்கான் ஏது இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கியேன், நிச்சயம் ஜானகியம்மா இங்கே வந்துடுவாங்க. ரகுராமுக்கு வந்து எல்லா சதியும் வந்து சொல்லி புரிய வச்சிடலாம், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை வந்து சூப்பராக வந்து காப்பாற்றிடலாம்டா, தயவு செஞ்சு புரிஞ்சிக்கங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நம்ம பார்க்கலாம், முதல்ல வந்து புவனேஸ்வர் வீட்டில் வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாம், வேக வேகமாக போகலான்னு சொல்லிட்டு மாயாவும் நம்ம கதிரும் வந்து முடிவெடுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. அச்சச்சோ இவங்க ரெண்டு பேரும் என்ன இப்படியெல்லாம் வந்து ரகசியமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இவங்க பேசி பேசி தான் தனாவோட வாழ்க்கை இப்படி இருக்குது, இப்போ யாரோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இப்படி பண்ணுறாங்க ஒன்றும் புரியலையே. அனி நமக்கு எதுக்கு நீ தேவையில்லாத வேலையெல்லாம், இவங்க கெடுக்கட்டு போய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பார்வதி. அதுவும் கரெக்டு தான். சரி நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், எப்படி இருந்தாலும் இவங்களை ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தணும்னு அவங்க ரெண்டு பேரும் கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. மகாலிங்கம், பசுபதி, புவனேஸ்வரி மூணு பேரும் வந்து கேஷுவலாக வந்து ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாயாவும் கதிரும் வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடி பார்க்குறாங்க. எதுவுமே வழி இல்லை, நிச்சயம் வந்து புவனேஸ்வரி வீட்டில் தான் இருப்பான் தெரிஞ்சுக்கிட்டு மாதம் அங்கே வந்து வராங்க. கார்த்தி எங்கே இருக்கான்? என்னது கார்த்தியா? இவ தெரிஞ்சு கேட்குறாளா தெரியாமல் கேட்குறாளா? கார்த்தி தான் போயிட்டானே, ஜானகி தானே வந்து பத்திரமா அனுப்பிச்சு வச்சாங்கிற மாதிரி சொன்னாங்களே, அதை வெளியில் வேற யாராவது காதில் பூ வச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்கிட்ட போய் சொல்லு கார்த்தி எங்கடா அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து செமையாக வந்து மிரட்டுறாங்க நம்ம மாயா. உடனே வந்து ஏய் என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, கார்த்தி இங்கே கிடையாது, யாரும் இங்கே கிடையாது, ஏன்னா கனவு கனவு கண்டியா அப்படின்னு மகாலிங்கம் வந்து சொல்லி சமாளிக்கலான்னு பார்க்குறப்ப, ஏய் நீ எல்லாம் நம்ம குடும்பத்தில் இருந்துக்கிட்டு நம்ம குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்கும் வந்து ஆப்பு வைக்கிறியா, நம்பிக்கை துரோகம் செய்றியா மகாலிங்கம், உன்னெல்லாம் வந்து திருத்தவே முடியாது. ஏய் கார்த்தி இங்கே தாண்டி இருக்கான் எனக்கு தெரியும்டி அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்து இவங்க கிட்ட போய் நியாயத்தை எதிர்பார்த்தா என்ன, கார்த்தியை நம்ம கிட்ட வந்து காட்டிடுவாங்களா, என்ன சொல்கிறாங்கம்மா இவங்க, கார்த்தியை பார்த்த மாதிரியே பேசுகிறாங்களே, என்ன நடந்திருக்கு தெரியலண்ணா, நம்மளா எதுவும் வாயை வந்து விட வேணாங்கிற மாதிரி தான் புவனேஸ்வரியும் பசுபதி மகாலிங்கம் மூணு பேரும் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க.
என்ன சொல்கிற? கார்த்தி நாங்கள் பார்க்கவே இல்லை. கார்த்தி இங்கே தான் இருக்கான்னு எனக்கு தெரியுங்கிறல்ல, அவனை தான் நான் கோயிலில் பார்த்தேன். அவனை அங்கேயே வந்து பிடிச்சி கொடுத்துருப்பேன். என்கிட்டேருந்து வந்து தப்பிச்சிட்டான். தப்பிச்சு எங்கே இருப்பான்? இங்கே தானே இருப்பான். இவகிட்டெல்லாம் பேச முடியுமா? நான் வீட்டில் இருக்கிற எல்லா இடமும் வந்து பார்க்குறேன்னு சொல்லி கதிர் வந்து டே கார்த்தி டே கார்த்திங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தியை வந்து பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு கதிர் வந்து வீடு ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்தி தான் வந்து அங்கே அசந்து தூங்கிட்டு இருக்காருல்ல, அதனால் இவங்களுக்கு தெரில போல. வீடு ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. ஏய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கார்த்தியை நான் கூட்டிகிட்டு அங்கே போயிடுவேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? உனக்கு நிச்சயம் ஆப்பு தாண்டி பொய்யா பர்ஃபார்ம் பண்ணி இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க. உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் முன்பகை இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ கேவலமாவா இருப்ப? எப்படி கார்த்தியை வந்து நீயே காப்பாற்றிட்டு கடைசியில் வந்து எங்கள் மேலே பழி போடணும்னு அந்த கட்டுக்கதையை அப்படியே வந்து உண்மைங்கிற மாதிரி நம்ப வைக்கிறியா? இதில் சீன் வேற பர்ஃபார்மன்ஸ் வேற, அப்பப்பா அப்படின்னு சொல்லி மாயா வந்து செமையாக வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கதிர் வந்து பார்க்குறாங்க. இங்கே இல்லை மாயா, அதனால தான் இவ்வளோ திமிரா வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த மூணு பேர்கிட்ட வந்து பேசினா எதுவும் சரி வராது, இந்த ஊருக்குள்ளே தானே இருப்பான் கார்த்தி, நம்ம வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னா புவனேஸ்வரி முகத்தில் வந்து ஈ ஆடலன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து புவனேஸ்வரி வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிக்கும் போது கூடிய சீக்கிரம் கார்த்தியோட நான் வரேன் அப்படின்னு சொல்லி மாயா வந்து மாஸ் பண்ணிட்டு அப்படியே வெளியில் வந்து தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலையேன்னு சொல்லி மாயா வந்து தவிப்போட வந்து பேசுகிறாங்க கதிர்கிட்ட. ஆமாம், இத்தனை நாளாக இந்த விஷயம் எப்படி போகுதுன்னே தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ரகுராம கிட்ட வந்து பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ஜானகி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ரகுராமுக்கு. குருவரன் உடனே, அப்பா உங்ககிட்ட அம்மா பேசணுமா, ஜானகி அம்மா இதுதான் அவங்க ஆசைன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, தயவு செஞ்சு ஃபோனை வந்து வச்சிடாம எனக்காக பேசுங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க. ஜானகி அம்மா வந்து எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட நான் எந்த பொய்யும் வந்து சொன்னதே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், இன்னமும் நீங்கள் அப்படி தான் நம்புவீங்க, சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நம்ம குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக, அது மட்டும் இல்லாமல் கதிரோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக மட்டும் நான் இது மாதிரி சொல்லலைங்க. உண்மையிலே என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் வந்து பட்டும் படாமல் தாங்க பேசுவேன். ஆனால் நான் கடவுளாக கும்பிட்ற உங்கள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் தான் வந்து கார்த்தியை பத்திரமா வந்து அமுச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த உண்மையை எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன். கதிர்க்காக மட்டும் நான் இது மாதிரி பொய் சொன்னேன்னு நினைக்காதீங்க. உண்மை என்ன நடந்துச்சோ அதுதாங்க நான் சொல்ல போகிறேன். இதுதாங்க சத்தியம். கதிரையும் தனாவையும் பிரிச்சிடாதீங்க, தயவு செஞ்சு பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா.